வணக்கம். நம்ம இன்றைக்கி வெற்றிலை சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வானால உளுத்தம்பருப்பு, மிளகு, வேர்க்கடலை, பாசிப்பருப்பு, எள்ளு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கிறோம். ஓரளவு வதக்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு மூணு வெற்றிலையை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறோம். கருவேப்பிலையை எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ கருவேப்பிலையை போட்டு வதக்கிக்கிறோம். கருவேப்பிலை வதக்கிட்டு இருக்க நேரத்தில் இறக்கி வச்சிருக்க வெத்தலையிலேருந்து ஒரு முக்கால்வாசி எடுத்து அதையும் வறுத்துக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வானால எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகாய், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை பொடியை நறுக்கி போட்டு சீரகம் போட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கிறோம். அடுத்தது கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு வதக்கிக்கிறோம். இப்போ பேலன்ஸ் இருக்க வெத்தலை, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு ஆற வச்ச சாதம், பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். லாஸ்ட்டாக அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொத்தமல்லி போட்டு வதக்கி எடுத்தால் நம்மளோட வெற்றிலை சாதம் ரெடி. இது வெத்தலோடு சேர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.